சூரியன் நல் ஆசியுடன் மக்கள் அனைவருக்கும் என் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு சமைக்க போகிறது பால் சர்க்கரை பொங்கல். அது எப்படி செய்யலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் வந்து சர்க்கரை பால் பொங்கல் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். ஒரு கப்பு பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். கால் கப்பு பாசி பயிறு, கருப்பு சீனி, இது நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை வந்து ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். பால் ஒரு போத்தல், நெய் தேவையான அளவு, தேவையான அளவு தண்ணீர், முந்திரி பருப்பு, திராட்சை பழம். ஓகேவா, இப்போ நம்ம பானை அடுப்பில் வச்சுருக்கோம். ஆனால் இப்போதைக்கு அடுப்பை வந்து தட்டி விடாதீங்க. இப்போ நம்ம வந்து பால் சேர்த்துக்கலாம். ஒரு போத்த பால் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்குவோம். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்ட பிறகு நம்ம என்ன செய்யணும், அடுப்பு தட்டி விட வேண்டியதுதான். நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ நான் வந்து பாசிப்பயிறு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து சட்டி போட்டு கொஞ்ச நேரம் வறுத்து எடுப்போம். கொஞ்சம் சோப்பு நிறமாக வறுத்து எடுக்கணும். நல்லா வறுப்போம் கொஞ்ச நேரம். நல்லா சோப்பாக வரணும். இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக ஆ வேக வச்சு இப்படி வறுத்து எடுத்துக்கணும். நல்லா சோப்பாக்கி இப்போ அடுப்பை வச்சிட வேண்டியதான். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் இருக்கணும். இப்போ நம்ம என்ன செய்யறது, இதை கழுவிட்டு ஊற வைக்க போகிறோம். ஓகே ஓகே இப்போ நான் நம்ம அதை எடுத்த ஒரு கோல் அரிசியை வந்து நான் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அதோடு சேர்த்து இந்த பருப்பையும் வறுத்து எடுத்த பருப்பையும் இதிலே சேர்த்து ஊற வச்சுருங்க. ஊற வச்சு ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊறட்டும். பொங்கல் பொங்கலோ பொங்கல். ஓகேவா, இப்போ நான் வந்து இருபது நிமிஷம் ஊற வச்ச அரிசியை இதில் போட போகிறேன்.
ஊற வச்சு நல்லா கிண்டி விடுங்க, இல்லைன்னா அடியில் பிடிச்சிக்கும். நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு நல்லா மெதுவான, ரொம்ப வேகமான நெருப்பு வைக்காதீங்க, லேசான நெருப்பு வைங்க. இந்த மாதிரி வச்சு விட்டிங்களா அது பாட்டுக்கு நல்லா வேகும். ஓகேவா? இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், முந்திரி பழமும் திராட்சை பழத்தையும் நம்ம வறுக்க போகிறோம். அது தேவையானது வந்து நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. ஓகேவா? இப்போ முந்திரி பழத்தை போடுவோம். போட்டு நல்லா கொஞ்ச நேரம் வறுப்போம் சோப்பாக. கொஞ்சம் லேசாக சோப்பாயிடுச்சு. இப்போ வந்து திராட்சை பழத்தை போடுவோம். இதுலேயே நல்லா வேக விடுவோம். ரொம்ப நேரம் வேக வைக்க வேணாம். ஓகேவா? இந்த அளவுக்கு தான் எடுத்துடலாம். சோப்பாயிடுச்சு. ஓகேவா? பாருங்கள், அனல் குறவை வச்சு நல்லா வேக விட்ருக்கேன். பாருங்கள், நல்லா சோறு வெந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், நாட்டு சர்க்கரை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கருப்பு சீனி பத்தலைன்னு சொன்னாக்கா நீங்கள் போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஓகேவா? பாருங்கள், இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், ஏலக்காய் சேர்த்து, மறந்துட்டேன் சொல்ல, ஏலக்காய் போட்டுட்டு அப்படியே வந்து முந்திரி பழமும் முந்திரி பருப்பும் இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. உங்களுக்கு கருப்பு சீனி நான் சர்க்கரை பத்தலைன்னா நீங்கள் மேலும் போட்டுக்கலாம். நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா குன்னா கொதிக்கிட்டோம். பாருங்க, நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், நெய் சேர்க்கலாம். உங்களுக்கு எவ்வளோ நெய் வேணுமோ நீங்கள் சேர்த்துக்குங்க. நான் வந்து இதில் ரெண்டு கை நெய் போடுறேன்.
போட்டுட்டு நல்லா கிண்டி விடுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் தண்ணி சுண்டட்டும், அதுக்கப்புறம் அடுப்பை வச்சுக்கலாம். ம் கொஞ்ச நேரம் சுண்டட்டும். ஓகே வியூவர்ஸ், பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இந்த இந்த அளவுக்கு இப்படி தான் இருக்கணும். பாருங்கள், இப்போ நம்ம அடுப்பை வச்சு சுவையான பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.